ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். மாலத்தீவு இனி காலி, அவ்வளோதான். ஏன் மாலத்தீவு காலின்னு எல்லாரும் பார்த்துட்டு, மாலத்தீவுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஏரியா. கல்யாணம் ஆன ஜோடிங்கெலாம் அங்கே தான் ஹனிமூன் போவாங்க. சரி, பாலிவுட் நடிகைகளும் அங்கே தான் போவாங்க, கோலிவுட் நடிகைகளும் அங்கே தான் போய் ஷூட்டிங்கு, ஃபோட்டோ ஷூட், இன்ஸ்டாகிராம் போட்டுட்ருப்பாங்க. அப்பேற்பட்ட மாலத்தீவு இனி கொஞ்சம் டூரிஸ்ட்டில் கொஞ்சம் அடி வாங்க போகிறாங்க. எதனால் அடினா ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணார்னா, பாரத பிரதமர்னால நீ பா இந்தியான்ற இதை எதிர்க்கியா கேட்காதீங்க. பாரத பிரதமர் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்திய பிரதமர் மோடி அங்கே போயிருந்தார். எங்கள் லட்சத்தீவுக்கு போய் லட்சத்தீவோட டூரிஸ்ட் டெவலப் பண்ணிட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் அடிக்கல் நாட்டினாரா என்னன்னு தெரியல, அந்த டூரிஸ்ட் ஏரியாவை சுற்றி காட்டி அங்கே ஸ்விம்மிங் பண்ணார். அதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, முகமது மஜீத்னு ஒரு மாலத்தீவு அமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னா, லட்சத்தீவு வந்து இந்தியா டெவலப் பண்ணால் முடியாது, பண்ணலாம், ஆனால் பண்ணாலும் எங்கள் மாலத்தீவோட அது போட்டி போட்டு ஜெயிக்க முடியாதுன்ட்டு சொல்லியிருக்காரு. இன்னொரு மினிஸ்டர் மரியம் யூனான்றவங்க, மோடி வந்து அவர்கள் வந்து இஸ்ரேல் நாட்டோட ஒரு கைக்கூலி, மொசாடோட ஒரு கைக்கூலின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க ஷெரீப்புன்ற ஒரு பெண்மணின்ற ஒருவங்க எப்படின்னா, அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மோடி வந்து இது அவர் வந்து இஸ்ரேலோட கைக்கூலி அது இதுன்ட்டு. ஸோ இதனால் கொந்தளித்த நம்ம நெட்டிசன்கள், அதாவது சில அமைப்புகள் பாஜக என்ன பண்ணால் பைகாட் மாலத்தீவு, பைகாட் மாலத்தீவுன்னு இந்த மூணு மூணு பேர் மூணு பேர் பேசுன இந்த தீவால் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணி இதனால் மாலத்தீவுக்கு போகிறவங்க எல்லாமே தன் புக்கிங்கை கேன்சல் பண்ணாங்க. ஏகப்பட்ட ஹோட்டல் கேன்சல் ஆகிடுச்சுன்றாங்க. ஏன்னா மாலத்தீவுன்றது பார்த்தோன்னா டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்குது, வேறு எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது. ஸோ அப்பேற்பட்ட டூரிஸ்ட்டை நம்பி இருக்க இந்த மாலத்தீவில் நம்ம ஜியை வந்து கிண்டல் பண்ணிட்டாங்கன்னு நம்ம இந்திய கவர்மெண்ட் இந்த கிசான் இது வந்து ஏதோ கிசான் கிரிஜன் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து இது மாதிரி டுட்டு போட்டு மொத்தமே எங்கள் மாலத்தீவோட பொருளாதாரமே காலி. இதனால் கடுப்பான அந்த மாலத்தீவு அதிபர் என்ன பண்ணார், அந்த மூணு அமைச்சருமே பதவி நீக்கம் பண்ணிட்டார். இதுக்கு வந்து அவங்க பகி அவங்க தனிப்பட்ட கருத்து, இதற்கும் மாலத்தீவு அரசாங்கம் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக மன்னிப்பு வர கேட்டிருக்காரு அவர். அதுவும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்கள் ம மன்னிப்பு கேட்டுக்கிறோன்னு அவர் வாய் ட்விட்டர்லேயே சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து நம்ம என்னன்னு தெரியல, நம்ம நம்ம லட்சத்தீவு நம்ம இந்திய நாட்டை சார்ந்து நம்ம டெவலப் பண்ணுறோம், அதுக்கு வந்து நிதி கொடுத்துருக்கிறது வந்து சந்தோஷம் தான். அது மாதிரி வெள்ளத்துக்கு நமக்கு நிதி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சில எதிர்கட்சிகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால் நடந்த இந்த விளைவுனால் மாலத்தீவுடைய எக்கனாமிக்ஸ் ஒரே நாள் அவ்வளோ பேர் காலியாக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இன்னொரு நாட்டு அதிபர் நம்ம அமை நம்ம பிரதமர் வந்து கிண்டல் பேசினா என்ன நிலமை வருன்றதை வந்து சில பேர் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த நிலமை ஏமாந்துன்னு சொல்கிறாங்களாம். மோடி விமர்சனம் பண்ணால் தமிழ்நாடு மீச்சலுக்கு இதே மாதிரி கதி வரும்ன்ட்டு ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டு பிரதமர் மூணாம் மனுஷன் ஒருத்தங்க இது பண்ணது வந்து அதனால் எல்லாரும் எதிர்த்தாங்க. இதுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது. இதனால் இவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, மோடி அவர்கள் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் கொஞ்சம் ஓவர் தான் எனக்கு தெரியுது. இதுவும் அந்த நாட்டு மக்களும் நம்ம யோசனை பண்ணணும், நம்ம நாட்டு மக்களும் நம்ம யோசனை பண்ணணும். இதோட நம்ம அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க. அதோட இந்த விஷயத்தை விட நல்லதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.